நாம் தமிழர் கட்சியின் மாநில நிர்வாகி சாட்டை துரைமுருகன் கைது. சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி சாராய மரணம், அதுக்கு முன்னாடி நடந்த விழுப்புரம் சாராய மரணங்களை குறிப்பிட்டு பேசி ஆளுங்கட்சியோட செயலற்ற தன்மையை சுட்டி காட்டுறாரு. திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சி இங்க இருக்கிற முக்கிய தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்ல, இந்த ஆட்சி நம்ம எப்படி வந்து ஏத்துக்க முடியும் வன்மையா கண்டிச்சு பேசுறாரு. திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi என்ன சொல்றாருன்னா, திராவிட இயக்கங்கள் தான் இங்க இருக்க மக்களுக்கு பட்டம் BA BL பட்டம் எல்லாம் கொடுத்துச்சு, அதனால இன்னைக்கெல்லாம் நாய் கூட ஒரு BA பட்டம் வாங்குது, அதெல்லாம் திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு ஒரு வார்த்தையை வெளியிடுறாரு கூட்டத்துல. அதையும் சேர்த்து இந்த பிரச்சாரத்துல சாட்டை துரைமுருகன் கடுமையா விளாசி இருக்கிறாரு. கலைஞர் கருணாநிதி பத்தி ஒரு புகழ்ச்சி பாடல் இருக்குது, கள்ளக்குடி கண்ட கருணாநிதி வாழ்கவேன்னு. அந்த பாடல் வரிகளை மாற்றி இன்னைக்கு இருக்கிற அவலங்கள் மற்றும் கருணாநிதியோட ஆட்சி காலத்துல இருந்த அவலங்கள்லாம் சுட்டி காட்டி ஒரு பாடல் அவராகவே பாடுறாரு. அதே மெட்டு தான், ஆனா வார்த்தைகள் மாற்றி திமுக அரசை கடுமையா வன்மையா கண்டிச்சு பாடுறாரு. அந்த பாடல் மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு பெறுது. அது பல இடங்கள் யூடியூப் சேனல்லாம் பரவ ஆரம்பிக்குது. இதை கண்டு ஆத்திரம் அடைந்த ஆளுங்கட்சி என்ன பண்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் மாநில நிர்வாகி சாட்டை துரைமுருகன் கைது. சாட்டை துரைமுருகன் திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இது மூன்றாவது முறையாக கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த முறை கைது ஏன் என்னன்னு நம்ம பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியில முதன்மை ஒருங்கிணைப்பாளர் சேர்ந்தவன சீமானுக்கு அப்புறம் ரெண்டாவது அறியப்பட்ட நபர் சாட்டை துரைமுருகன். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியில அவர் தான் அடையாளமா பார்க்கப்படுறாரு. சாட்டை துரைமுருகன் தொடர்ச்சி என்ன பண்றாருன்னா, திமுக ஆட்சிக்கு எதிராக திமுக ஆட்சியில் நடக்கிற அவலங்கள் மற்ற அக்கிரமங்கள், இந்த ஆட்சியில செயலற்று போயிருக்க தன்னை பத்தி தொடர்ச்சியை விமர்சனம் பண்ணி பேசிட்டே வர்றாரு. ஒரு சாட்டைன்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு வர்றாரு. இந்த சாட்டை யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் அரசியல் பார்வையில பாக்குறாங்களா அவங்க எல்லாத்துக்கும் இந்த யூடியூப் சேனல் ரொம்ப பிடிச்சிருக்கு. தொடர்ச்சியாக அதற்கான பார்வையாளர் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போகுது. அவருடைய செல்வாக்கு உயர்ந்துகிட்டே போகுது மக்கள்கிட்ட. இந்த நிலைமையில தான் அவர் இந்த முறை கைது செய்யப்பட்டிருக்காரு. எதுக்கு கைது செய்யறாங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயாக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்காக சாட்டை துரைமுருகன் போயிருக்காரு. திமுக ஆட்சி அவலங்களை ஒவ்வொன்றா பட்டியலிட்டே வர்றாரு. சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி சாராய மரணம், அதுக்கு முன்னாடி நடந்த விழுப்புரம் சாராய மரணங்களை குறிப்பிட்டு பேசி ஆளுங்கட்சியோட செயலற்ற தன்மையை சுட்டி காட்டுறாரு. இன்னும் கூடுதலா என்ன பண்றாருன்னா, தற்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழகத்தில் நன்கு அறியப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. அதையும் குறிப்பிட்டு பேசி இந்த அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் ஆட்சி இருக்கு, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சி இங்க இருக்கிற முக்கிய தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, இந்த ஆட்சி நம்ம எப்படி வந்து ஏத்துக்க முடியும் வன்மையா கண்டிச்சு பேசுறாரு. கூடுதலா என்ன ஆகுதுன்னா, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi என்ன சொல்றாருன்னா, திராவிட இயக்கங்கள் தான் இங்க இருக்க மக்களுக்கு பட்டம் BA BL பட்டம் எல்லாம் கொடுத்துச்சு, அதனால இன்னைக்கெல்லாம் நாய் கூட ஒரு BA பட்டம் வாங்குது, அதெல்லாம் திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு ஒரு வார்த்தையை வெளியிடுறாரு கூட்டத்துல. அதை வந்து அனைத்து அரசியல் கட்சியிலும் விமர்சனம் பண்ணாங்க. அதையும் சேர்த்து இந்த பிரச்சாரத்துல சாட்டை துரைமுருகன் கடுமையா விளாசி இருக்கிறாரு. அது எப்படி நீங்க வந்து பொதுமக்கள் நாயின்னு சொல்ல, அது இழிவான சொல்லலாம்னு சொல்லி அப்படி நீங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க இந்த திமுக வந்து 5 முறை கருணாநிதி ஆட்சியில் அமர்ந்திருக்கிறாரு, அது மக்கள் போட்ட பிச்சை அப்படின்னு தொடர்ச்சியா அந்த கட்சியை பத்தி விமர்சனத்து உள்ளாக்குறாரு. அதே நேரத்துல கடைசி என்ன பண்றாருன்னா, கலைஞர் கருணாநிதி பத்தி ஒரு புகழ்ச்சி பாடல் இருக்குது, கள்ளக்குடி கண்ட கருணாநிதி வாழ்கவேன்னு. அந்த பாடல் வரிகளை மாற்றி இன்னைக்கு இருக்கிற அவலங்கள் மற்றும் கருணாநிதியோட ஆட்சி காலத்துல இருந்த அவலங்கள்லாம் சுட்டி காட்டி ஒரு பாடல் அவராகவே பாடுறாரு. அதே மெட்டு தான், ஆனா வார்த்தைகள் மாற்றி திமுக அரசை கடுமையா வன்மையா கண்டிச்சு பாடுறாரு. அந்த பாடல் மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு பெறுது. அது பல இடங்கள் யூடியூப் சேனல்லாம் பரவ ஆரம்பிக்குது. இதை கண்டு ஆத்திரம் வந்த ஆளுங்கட்சி என்ன பண்றாங்கன்னா, விக்கிரவாண்டியில பேசின இந்த பேச்சுக்காக திருச்சியில வழக்கு பதிவு செய்யறாங்க. திருச்சியில வழக்கு பதிவு செஞ்சுட்டு ஒரு 2 நாள் காத்திருந்து இன்று காலையில குற்றாலம் பகுதிக்கு போன சாட்டை துரைமுருகனை காவல்துறை சுற்றி வளைச்சு பிடிச்சிருக்காங்க. நமக்கு என்ன கேள்வினா, அது ஒரு சாதாரணமான வழக்கு தான், ஒரு அவதூறு வழக்குன்னு வச்சுக்கலாங்க. அந்த அவதூறு வழக்குக்காக மெனக்கெட்டு திருச்சியில இருந்து காவல்துறை குற்றாலம் வரைக்கும் தேடி போய் அவர் ஒரு 25 பேர் காவல்துறை சுற்றி வளைச்சு கைது செய்யறாங்கன்னா இது எதை காட்டுது நமக்கு புரியல. ஏன்னா இதெல்லாம் ஒரு சாதனை. ஏன்னா இங்க என்ன கருத்து சுதந்திரம் இருக்குது. இந்த கருத்து சுதந்திரம் இல்லைன்னா இவங்க மோடி ஆட்சியை தொடர்ச்சியா திமுக குற்றம் சாட்டி வருது. ஆனா திமுக ஆட்சியிலையும் இந்த கருத்து சுதந்திரம் நெரிக்கப்படுறது நமக்கு வெளிப்படையா தெரியுது. ஏன்னு பாத்தீங்கன்னா, இதற்கு முன்பாகவே யூடியூபரா இருந்த சவுக்கு சங்கர், அவர் ஊடகவியலாளர், அவர் என்ன பண்றாரு, திமுக ஆட்சியில் நடக்கிற அவலங்கள் கடுமையா விமர்சனம் வைக்கிறாரு. அந்த விமர்சனம் பின்னாடி எல்லாம் உண்மையாயிட்டே வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்ல. இந்த நிலைமையில அந்த சவுக்கு சங்கர் என்ன பண்றாருன்னா, மே மாதம் இந்த நம்ம நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு 2-3 நாள்ல அவரை கைது செய்யறாங்க. அதே போல யூடியூப் வழியா நல்ல பிரபலம் அடைஞ்சிட்டு இருக்கிற இந்த sattai duraimurugan மேலையும் இந்த வழக்கு போட்டிருக்காங்க. இது யூடியூப்கான வழக்கு இல்லைனாலும் அந்த சாராம்சம் யூடியூப்ல அவருக்கு மக்கள் செல்வாக்கை கண்டு திமுக அரசுக்கு ஒரு அச்சம் இருக்கிறதா பார்க்க முடியுது. ஏன்னு பாத்தீங்கன்னா, இந்த sattai duraimurugan கைது மூலம் அவங்க சொல்ல வரும் செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குல்ல, இந்த நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக பங்கெடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இது ஆளுங்கட்சிக்கான தேர்தலா இருக்கும், அதிகார துஷ்பிரயோகம் நடக்கும், அதை தாண்டி ஜெயிப்பது மிக கடுமை, ஆனால் நாங்க இந்த முறை போட்டியிடவில்லைன்னு அதிமுக விலகிட்டாங்க. இப்ப யார் யாருக்கு போட்டின்னு பாத்தீங்கன்னா, என்டிஏ கூட்டணி சார்பில் பாமக போட்டியிடுது, ரெண்டாவதா திமுக அதோட கூட்டணி சார்பா போட்டியிடுது, மூன்றாவதா யாருன்னா நாம் தமிழர் கட்சி. அதனால மும்முனை போட்டி அங்க நிலவரதா தான் பேசுறாங்க. கடந்த முறை 2021 தேர்தலில் திமுக மிக குறைந்த வாக்கு வித்தியாசம் அங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. வெறும் ஒரு 8000 வாக்கு வித்தியாசம் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா இந்த முறை தேர்தலில் வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கப்ப இந்த வித்தியாசம் மாறுமாங்கிற சிக்கல்லாம் இருக்குல்ல. இந்த நிலையில திமுக ஒரு அச்சம் இருக்கு. ஏன்னா கள்ளக்குறிச்சி சாராய மரணம் நடந்திருக்கு, அதை தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, இதுக்கப்புறம் தான் தேர்தல் நடந்திருக்கு. அதனால இந்த செய்கை எல்லாம் அங்க வாக்கு குறைக்குமாங்கிற ஒரு அச்சம் ஏற்கனவே இருக்கு. கூடுதலா ஆம்ஸ்ட்ராங் கொலை பற்றிய உண்மைகள் என்னன்னு பல தரப்படத்துல அழுத்தம் வந்துட்டு இருக்குல்ல. இந்த அழுத்தம் மடைமாற்றம் செய்யறதுக்காக தான் இந்த sattai duraimurugan கைதுன்னு அரசியல் விமர்சகர்கள் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு வராங்க. இன்னும் கூடுதலா பார்க்கணும்னா, ஏற்கனவே sattai duraimurugan போட்ட 2 வழக்குல ஒண்ணு வந்து திருச்சியில திமுக மிரட்டம் தான் ஒரு வழக்கு, ரெண்டாவது வழக்கு கன்னியாகுமரியில வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நாம் தமிழர் கட்சி நடத்துறாங்க. எதுக்காக நடத்துறாங்கன்னா, அங்க இருக்கிற கனிம வளங்களை கொள்ளையடிக்கப்படுது அரசு, அந்த கொள்ளையடிக்கிறது திமுக முதன்மை பங்கு இருக்குன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதுவும் ஸ்டாலினை குறிப்பிட்டு பேசுறாரு. அதனால இங்க இருக்க முதல்வருக்கு இதுல பங்கு இருக்குன்னு பேசுறாரு. அதை குறிவைத்து அவர் கைது செய்யப்படுறது ரெண்டும். ஆனா இந்த மூன்றாவதா இப்ப கைது செய்யப்பட்டிருக்குது, இது விதண்டாவாதம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுறாரு, அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய கைதுன்னு எல்லாரும் கேள்வி கேட்கதான் செய்யறாங்க. ஏன்னா கருத்தை கருத்தா எதிர்கொள்ளணும். ரெண்டாவது நம்ம சொல்றோம், ஊடகம் என்பது ஜனநாயகத்தின் நான்காவது தூண். அந்த ஜனநாயகத்தின் நான்காவது தூணை சரிவர கடமையாற்ற விடாமல் தொடர்ச்சியாக இவ்வாறு செய்வது என்பது ஜனநாயகத்தின் குரல்களை நெருக்கும் செயலாக தான் இருக்கும். ஆகவே திமுக அரசு எடுத்த நடவடிக்கையை சமூக நோக்கர்கள் அனைவரும் வன்மையாக கண்டித்து வருகிறார்கள்.